சற்று முன் முப்பத்தி இரண்டு எம்பிக்களுடன் காங்கிரஸ் கட்சியில் இணைந்தார் Navin patnayak. அதிர்ச்சியில் modi. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டிலில் அமர்ந்தது. இருந்தாலும் பாஜக தனி பெரும்பான்மையை இழந்தது. கூட்டணி கட்சிகளின் உதவியுடன் தான் ஆட்சி அமைத்துள்ளது. எனவே எந்த ஒரு மசோதாவை நிறைவேற்றவும் கூட்டணி கட்சிகள் ஆதரவு அளிக்க வேண்டும். இந்த நிலைதான் மாநிலங்களவையிலும் தனது பலத்தை பாஜக இழந்திருக்கிறது. ஏனென்றால் நியமன எம்பிக்களான ராகேஷ் சின்ஹா, ராம் சாகல், சோனல் மன்சிங், மகேஷ் ஜெத்மலானி ஆகியோர் தங்களது பதவிக்காலத்தை நிறைவு செய்துள்ளனர். இவர்கள் அனைவரும் மத்திய அரசின் பரிந்துரையின் பேரில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவால் நியமிக்கப்பட்டவர்கள். இந்த நான்கு பேரின் பதவிக்காலம் நிறைவடைந்ததால் மாநிலங்களவையில் பாஜகவின் பலம் எண்பத்தி ஆறாக குறைந்துள்ளது. இதனால் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியின் பலம் நூத்தி ஒன்னாக குறைந்துள்ளது. இது பெரும்பான்மையை விட குறைவாகும். மாநிலங்களவையில் மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை இருநூத்தி நாற்பத்தஞ்சு. தற்போது இருநூத்தி இருபத்தஞ்சு உறுப்பினர்கள் மட்டுமே இருக்கின்றனர். எனவே எந்த ஒரு மசோதாவையும் நிறைவேற்ற நூத்தி பதிமூணு பேரின் ஆதரவு தேவை. ஆனால் தேசிய ஜனநாயக கூட்டணி நூத்தி ஓர் பேர் மட்டுமே இருப்பதால் கூட்டணியில் இல்லாத பிற கட்சிகளின் ஆதரவையும் நாட வேண்டி உள்ளது. இந்த சூழ்நிலையில்தான் ஒடிசாவில் பாஜக ஆட்சி கட்டிலில் அமர்ந்துள்ளது. மேலும் சிறப்பான எதிர்க்கட்சியாக செயல்படுவோம் என்று Navin patnayak கூறி வருகிறார். எனவே இவர்கள் ஆதரவை பெறுவதிலும் சிக்கல் இருக்கிறது. இதில் முக்கியமாக ஒடிசா முன்னாள் முதல்வரும் பிஜேடி தலைவருமான Navin patnayak கட்சியின் தேர்தல் நிலைப்பாட்டை எடுப்பதற்கு முன் விரிவான ஆய்வு அவசியம் என வலியுறுத்தி வருகிறார். ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துவது குறித்து கருத்து தெரிவிக்கும் முன் அனைத்து தகவல்களையும் ஆய்வு செய்ய வேண்டும் என்றார். இதற்காக ஒடிசா இலக்கிய விழாவின் பன்னெண்டாவது பதிப்பில் நடைபெற்ற உரையாடலில் Navin patnayak தனது கட்சியின் நிலைப்பாட்டை பிரதிபலித்தார். மேலும் தன்னுடைய நிலைமை குறித்து பேசிய அவர் அண்மை கால வன்முறைகள் மற்றும் சட்டம் ஒழுங்கு குறைபாடுகளை சுட்டிக்காட்டி பேசியிருந்தார். ஒடிசாவில் ஆளுநரின் மகன் சம்பந்தப்பட்ட சம்பவங்களால் சட்டம் ஒழுங்கு பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக தலைநகர் காவல் நிலையத்தில் நடந்த சம்பவங்கள் சமூகத்தில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது என்பதும் நாட்டின் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்ததை இது உணர்த்துவதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையேதான் Navin patnayak பிரதான காவல் நிலையத்தில் நடந்த வன்முறை அதிர்ச்சி ஊட்டுவதாக விவரித்தார். இது குறித்து நீதி விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி வருகிறார். இந்த நிலையில்தான் மத்திய மாநில அரசுகளின் செயல்பாடுகள் குறித்து விமர்சனங்கள் எழுந்துள்ளன. அதேபோல் நூறு நாட்களில் மாநில நிர்வாகம் குறித்து கேட்டபோது இது மிக விரைவில் என்று Navin patnayak கூறியிருந்தார். கட்சிக்கு தனது இருபத்தி நாலு ஆண்டுகால சேவையை நினைவு கூர்ந்த அவர் எதிர்க்கட்சி தலைவராக தனது பணியை தொடர உறுதியளித்தார். அவரது பேச்சு பிஜேடியின் எதிர்கால கொள்கைகளை உறுதிப்படுத்துவதையும் சமூகத்தின் ஆர்வத்தை தூண்டுவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த நிலையில்தான் ஒடிசா முதல்வர் Navin patnayak பாஜகவுக்கு தனது ஆதரவு இனிமேல் கிடையாது என்றும் பாஜக மீது அதிருப்தி அடைந்து பாஜகவிலிருந்து விலகி விரைவில் காங்கிரஸ் கட்சியில் இணையலாம். அதற்காக ragulgandhi அவர்களை நேரில் சந்தித்து அதிகாரப்பூர்வமாக Navin patnayak தன்னுடைய முப்பத்தி ரெண்டு எம்பிக்களுடன் காங்கிரஸ் கட்சியில் இணைய உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து பாஜக தலைமையான modi அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.